திருவருகைக்காலம் முதல் ஞாயிறு பொதுக்காலம் முடிந்து இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் வருகைக்காக நாம் நான்கு வாரங்கள் தயாரிக்கப் போகின்றோம். அதில் முதல் ஞாயிறு தான் இன்று. இன்றைய ஞாயிறன்று தன் வருகையை பற்றி என்ற தலைப்பில் நாம் தியானிக்கப் போகின்றோம். தன் வருகையை பற்றி இயேசுவே என்ன சொல்கிறார் என்பதை பற்றித்தான் இன்றைய வாசகங்கள் அனைத்தும் மிக குறிப்பாக நற்செய்தி நமக்கு எடுத்துக் கூறுகின்றது. நற்செய்தியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனது பிறப்பின் வருகையை பற்றி கூறவில்லை, பொதுவாக கடவுளின் வருகையை பற்றி எடுத்துக் கூறுகின்றார். கடவுளின் வருகை எப்படி இருக்கும், கடவுளின் வருகையின் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றித்தான் நற்செய்தி வாயிலாக நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். இயேசு கிறிஸ்து இன்று கடவுளின் வருகையின் பொழுது அல்லது தனது வருகை எப்படி இருக்கும் என்று கூறுகிறார் தெரியுமா? நோவேவின் காலத்தில் கடவுள் வந்ததைப் போல இப்பொழுதும் கடவுள் வருவார் என்று சொல்கின்றார். நோவேவின் காலத்திற்கு நாம் சென்று பார்த்தோம் என்றால் அங்கு நோவா மட்டுமே கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்படி என்றால் மற்ற மக்களெல்லாம் அவர்கள் ஏதோ ஒரு அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கடவுளை பற்றிய ஒரு சிந்தனையே இல்லாமல் இருந்தார்கள். கடவுள் அந்த நேரம் பார்த்து வானத்திலிருந்து கீழே இறங்கி வருகின்றார். வந்து பார்த்த பொழுது அவருக்கு நேர்மறையானது எதுவுமே கண்ணுக்கு தென்படவில்லை. ஒரே ஒருவரை தவிர, ஒரே ஒருவரின் குடும்பத்தை தவிர. அது யார் என்று கேட்டால் நோவா மற்றும் அவரது குடும்பம். இவர்கள் மட்டுமே கடவுளுக்கு அடிமையாக இருந்து கடவுள் சொன்ன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். மற்றவர்களெல்லாம் வேறு விதமான அடிமைத்தனத்தில், அதாவது பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். அப்படி பார்த்த பொழுது கடவுள் சில செயல்களை நோவாவிடம் சொல்லி, இதையெல்லாம் செய்து நீ உன்னையே காத்துக்கொள், கடவுளின் வருகையை நீ எதிர்பார்த்து காத்திரு, நான் வரும்பொழுது இன் இப்பேற்பட்ட நிகழ்ச்சிகளெல்லாம் தான் நடக்கும், இப்பேற்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு நீ தயாராக இருந்தால் நீ உன்னையே காத்துக்கொண்டு என்னையும் காண்பாய் என்று சொல்கின்றார். அந்த கருத்தைத்தான் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியில் வலியுறுத்துகின்றார். அப்படி கடவுள் என்னென்ன செயல்களை நோவாவிடம் சொல்லி செய்ய சொன்னார் என்பதைத்தான் தியான சிந்தனையாக நாம் எடுக்கப் போகின்றோம். முதலாவது காரியம், தயாரிப்பை மேற்கொள்ளச் சொல்கின்றார். நோவாவை கடவுள் வந்து பார்த்த பொழுது, என்ன உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், ஆனால் நீ மட்டும் இப்படி வாழ்கிறாயே என்று சந்தோஷப்பட்டு நீ இத்தோடு மட்டும் நிறுத்திவிடக்கூடாது, மாறாக எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் சில நிகழ்வுகளுக்கு நீ உன்னையே தயார்படுத்திக்கொள். மனதளவிலும் சரி, உடல் அளவிலும் சரி, சமூக அளவிலும் சரி, உன்னையே தயார்படுத்து என்று கடவுள் மேலோட்டமான ஓர் அறிவுரையை அறிவுரையை கூறி செல்கின்றார். அப்படியே நற்செய்திக்கும் வரும்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்செய்தி வாயிலாக என்ன தயாரிப்பு மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார்? தனது வருகைக்காக, அதாவது மானிட மகனின் வருகைக்காக நீங்கள் உங்களையே தயார் செய்து கொள்ளுங்கள். அந்த தயாரிப்பு எப்பேற்பட்டதாக இருக்க வேண்டும்? மிகவும் கடினமானதாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? கடவுள் வரக்கூடிய நாளும் கடினமானதாகத்தான் இருக்கும், மிக கடுமையாக இருக்கும். அப்படி என்றால் நமது தயாரிப்பும் எப்படியதாகத்தான் இருக்க வேண்டும்? கடுமையானதாகத்தான் இருக்க வேண்டும் என்று இயேசு தனது வருகையை பற்றி சொல்கின்றார். இதை அப்படியே நமது வாழ்க்கைக்கு எடுத்து பார்ப்போமே. நாம் என்ன தயாரிக்க வேண்டும் என்று கேட்டால், நாமும் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக, அதாவது கடவுளின் வருகைக்காக வெளிப்புறத்திலும் தயாரிக்க வேண்டும், உள்புறத்திலும் தயாரிக்க வேண்டும். வெளிப்புறத்தில் எப்படி தயாரிப்பது? அதுதான் பல்வேறு ஏற்பாடுகளை கிறிஸ்துமஸுக்காக நாம் செய்து கொண்டிருக்கின்றோமே. பூபாலம் பாடச் செல்கின்றோம், கிறிஸ்துமஸுக்கென்று குடிலுக்கென்று நாம் பல்வேறு வகையான ஏற்பாடுகளை செய்கின்றோம். ஆலயத்தை நாம் சுத்தப்படுத்துகின்றோம். பாடல் குழுவினர்கள் தங்கள் தாங்களே தயாரித்து புதிய பாடல்களை பாடுகின்றார்கள். குருக்கள் என்ன பிரசங்கம் வைப்பது, என்ன செய்தியை சொல்வது, என்ன கிறிஸ்துமஸ் செய்தியை சொல்வது என்றெல்லாம் தயாரிக்கிறார்கள். இப்படி வெளிப்புறமாக ஏகப்பட்ட தயாரிப்பை மேற்கொள்கிறோம் அல்லவா? இந்த தயாரிப்பு மிக அவசியம் என்பதை இயேசு சொல்கின்றார். அதே போல உள்புற தயாரிப்பு முக்கியம் என்பதையும் சொல்கின்றார். அது என்ன என்பதை பிற்பாடு நாம் காணலாம். இரண்டாவதான காரியம் என்ன தெரியுமா? நோவாவை பொறுத்தவரை நோவா அழிவிலிருந்து தன்னையே காத்து கொள்ள வேண்டும் என்றால் கடவுள் செய்ய சொன்னது என்ன? ஓர் பெட்டகத்தை தயார் செய்து உன்னை நீயே காத்துக்கொள் என்று சொன்னார். அந்த பெட்டகம் தான் நோவாவையும் அவரது குடும்பத்தையும் அவரை சார்ந்த விலங்குகளையும் காப்பாற்றப் போகிறது என்பதை கடவுள் முன்குறித்தே கூறிவிட்டார். கடவுள் சந்திக்க வரும் நாள் கடுமையானது, அதிலிருந்து காத்து கொள்ள வேண்டும் என்றால் பெட்டகம் ஒன்றுதான் வழி என்பதை கடவுள் சொல்லியிருந்தார். நோவாவும் அதற்கு கீழ்ப்படிந்து பெட்டகத்தை தயார் செய்தார். இதுதான் கடவுள் செய்ய சொன்னது, நோவாவும் அதை செய்தார். இப்பொழுது அப்படியே நற்செய்திக்கு செல்வோமே. இயேசு என்ன சொல்கிறார் என்று பார்த்தோம் என்றால், இயேசு மனித பெட்டகம் ஒன்றை தயாரித்து ஏற்கனவே கடவுள் கொடுத்து விட்டார். அந்த மனித பெட்டகம் என்ன என்று கண்டுபிடியுங்கள் என்று சொல்கின்றார். அது என்ன மனித பெட்டகம் தெரியுமா? திருமுழுக்கு யோவான் தான். திருமுழுக்கு யோவானை கடவுள் ஏற்கனவே மனித பெட்டகமாக தயாரித்துத்தான் முன்னேற்பாட்டாளராக அனுப்பி வைத்தார், முன்னோடியாக அனுப்பி வைத்தார். அவர் வந்து எனக்கு பின்னால் ஒருவர் வருகின்றார், அவரது மிதியடி வாரை குனிந்து அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை, உங்களை நீங்களே தயார் செய்யுங்கள் என்று எல்லாரையும் தயார்படுத்தினார். அவரது வார்த்தைக்கு யார் யாரெல்லாம் செவி கொடுத்தார்களோ அவர்களெல்லாம் வாழ்ந்தார்கள் என்பதை பார்க்கின்றோம். எவ்வாறு நோவேவுக்கு மரத்தாலான பெட்டகம் உதவி செய்ததோ அதே போல அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த எல்லா மக்களுக்கும் சரி நமக்கும் சரி உயிரோடு இருக்கக்கூடிய திருமுழுக்கு யோவான் என்னும் பெட்டகத்தின் வார்த்தை நமக்கு உதவப் போகிறது என்பதை இயேசு சொல்கின்றார். இதை அப்படியே நமது வாழ்க்கைக்கு பொருத்தி பார்ப்போமே. நாம் என்ன செய்ய வேண்டும்? திருமுழுக்கு யோவான் சொன்ன அந்த செயலை செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? எல்லோரும் சென்று நாங்களெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று திருமுழுக்கு யோவானிடம் கேட்டார்கள் அல்லவா? இப்பொழுது நாமும் நம்மையே கேட்டுக்கொண்டால் இந்த மூன்று பேரும், நோவாவும் சரி, திருமுழுக்கு யோவானும் சரி, கடவுளும் சரி, என்ன சொல்வார்கள் தெரியுமா? பாவ அறிக்கை இட வேண்டும். இன்றையிலிருந்து திருவருகை காலத்தை ஆரம்பிக்கின்றோம். திருச்சபை நமக்கு சொல்லித் தருவது என்ன? இந்த நாளிலிருந்து நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். திருவருகை காலத்தின் முதல் நாளே வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து இந்த நான்கு வாரங்களும் நாம் நம்மை தயாரிக்க வேண்டும். இதுதான் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்பதை கடவுளாகிய தேவன் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். மூன்றாவதாக என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால் தேர்ந்தெடுக்க வேண்டும். நோவாவின் வாழ்க்கைக்கு செல்வோமே. நோவா எதை தேர்ந்தெடுத்தார்? தனக்குத்தானே நல்லதை தேர்ந்தெடுத்துக் கொண்டார். ஆகவே அவர் பெட்டகத்துள் செல்வதற்காக நல்லவர்களாயிருந்த தனது குடும்பத்தின் ஆட்களையும் தேர்ந்தெடுத்துக் கொண்டார். அதே போல மிருகங்களில் ஆண் பெண் என்ன இரு பாலாரையும் தேர்ந்து கொண்டார். அப்படி தேர்ந்து கொண்டதால் தான், நல்லதை தேர்ந்து கொண்டதால் தான் அவரும் அவரது குடும்பமும் விலங்குகளும் காப்பாற்றப்பட்டன என்று நாம் பார்க்கின்றோம். அப்படியே இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு செல்வோமே. இயேசு கிறிஸ்து எதை தேர்ந்து கொள்ள சொல்கின்றார்? நல்லதையே தேர்ந்து கொள்ள சொல்கின்றார். அவர் என்ன மாற்று கருத்தா சொல்ல போகின்றார்? நல்லதைத்தான் நீங்களும் தேர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார். அப்படி சொல்லும் பொழுது இன்றைய நற்செய்தியில் பார்த்தோம் என்றால், ஒருவர் இருவர் மாவரைத்துக் கொண்டிருப்பார், ஒருவர் தேர்ந்து கொள்ளப்படுவார் என்று சொல்கின்றார். அந்த தேர்ந்து கொள்ளப்படுபவர் யாராக இருக்க முடியும்? நல்லவராகத்தானே இருக்க முடியும். ஒருவேளை அவர் தீயவராகவே இருந்தாலும் கூட கடவுள் அவர் ஒருவேளை மனம் மாறி இருக்கிறார் என்று கேட்டால் அவரை தேர்ந்து கொண்டு மனம் மாறாத இன்னொருவரை விட்டு விடுவார் என்பதைத்தான் இயேசு சொல்லுகின்றார். அப்படியே நமது வாழ்க்கைக்கு வருவோமே. நாம் எதை தேர்ந்து கொள்ள வேண்டும்?
இதற்கு வழிகாட்டுதல் வேண்டுமென்றால் இன்றைய இரண்டாம் வாசகத்திற்கு சென்று பார்ப்போம். அங்கு தூய பவுல் நமக்கு சில வழிகாட்டுதல்களை தருகின்றார். எதையெல்லாம் நாம் தேர்ந்து கொள்ளலாம்? நாம் ஒளியை தேர்ந்து கொண்டு ஒளியின் மக்களாக வாழக்கூடிய அளவுக்கு நமது வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் நேர்மையான வாழ்க்கையை வாழ வேண்டும், நேர்மையை தேர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார். அதே போல மதிப்பை தேர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார். உலகத்தில் சில செயல்கள் செய்யும் பொழுது சில செயல்களுக்கு மதிப்புண்டு, சில செயல்களுக்கு மதிப்பு இருக்காது. எந்த செயல்களுக்கு மதிப்புண்டு? நல்ல செயல்களுக்கு மட்டும் மதிப்புண்டு. அப்படி என்றால் நல்ல செயல்களை செய்து உங்கள் மதிப்பை கூட்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார். மூன்றாவதாக எதை தேர்ந்து கொள்ள வேண்டும்? இயேசுவை அணிந்து கொள்ளுங்கள். இயேசுவை தேர்ந்து கொண்டால் தானே அணிந்து கொள்வது. ஆகவே இயேசுவை தேர்ந்து கொண்டு அவரையே உங்கள் ஆடையாக அணிந்து கொள்ளுங்கள் என்று பவுல் கூறுகின்றார். ஆக ஒளியை தேர்ந்து கொண்டு, நேர்மையானதை தேர்ந்து கொண்டு, ஆண்டவரை தேர்ந்து கொண்டு வாழுங்கள் என்று தூய பவுல் இரண்டாம் வாசகத்தில் கூறுகின்றார். அதை தேர்ந்தெடுத்து வாழ்வோம். நான்காவதான செயல் என்ன தெரியுமா? விட்டுவிட வேண்டும். தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கு இது எதிர்ப்பதமாக அமைகிறது. நோவா எதையெல்லாம் விட்டு விட்டார்? அங்கு வாழ்ந்து கொண்டிருந்த பாவத்திற்கு அடிமையான மக்களையெல்லாம் அறவே விட்டுவிட்டு பெட்டகத்திற்கு கொண்டு உள்ளே சென்று தாளிட்டு கொண்டார். ஆகவே உலகத்தின் வாழ்க்கை, அதாவது உலகத்தில் உள்ள துஷ்டமான வாழ்க்கை, அசுத்தமான வாழ்க்கை அத்தனையையும் நோவே தன் வாழ்க்கையிலிருந்து விட்டுவிட்டார் என்பதை பார்க்கின்றோம். அதுவே இயேசுவின் வார்த்தைகளுக்கு செல்லும் பொழுது இன்றைய நற்செய்தியில் மற்றொருவர் விட்டுவிடப்படுவார் என்று சொல்கின்றார். யார் அந்த மற்றொருவர்? திருந்தாத வாழ்க்கை வாழ்ந்தவர் தான் விட்டுவிடப்படக்கூடிய மனிதர் என்பதை இயேசு சொல்கின்றார். அப்படியே நமது வாழ்க்கைக்கு வந்தால் நாம் எதை விட்டுவிட வேண்டும்? இதற்கும் தூய பவுல் அருமையான விளக்கத்தை, வழிகாட்டுதலை இரண்டாம் வாசகத்தில் சொல்கின்றார். எதையெல்லாம் விட்டுவிட வேண்டுமாம்? களியாட்டத்தை விட்டுவிட வேண்டும், குடி வெறியை விட்டுவிட வேண்டும், கூடா ஒழுக்கத்தை விட்டுவிட வேண்டும், காம வெறியை விட்டுவிட வேண்டும், சண்டையை விட்டுவிட வேண்டும். இதையெல்லாம் விட்டுவிட்டால் நிச்சயமாக கடவுளை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்கின்றார். இறுதியாக போக வேண்டும் என்று கடவுள் சொல்கின்றார். ஐந்தாவது செயல் போக வேண்டும் என்று சொல்கின்றார். நோவா எங்கு சென்றார்? பெட்டகத்திற்குள் போனார். ஏனென்றால் கடவுள் காட்டிய இடம் எது? பெட்டகம். அந்த பெட்டகத்திற்குள் சென்றார், கடவுளை கண்டுகொண்டார். இயேசு என்ன சொல்கின்றார்? இயேசு இயேசுவிடமே போங்கள் என்று சொல்கின்றார். இதற்கு நாம் யாருடைய வார்த்தை கேட்க வேண்டும் என்றால் திருமுழுக்கு யோவானின் வார்த்தையை கேட்க வேண்டும்.
அந்த வழியாக இயேசு சென்று கொண்டிருந்த பொழுது யோ திருமுழுக்கு யோவானிடம் இருந்த சீடர்களை பார்த்து திருமுழுக்கு யோவான் என்ன சொன்னார்? அதோ கடவுளின் செம்மறி என்று சொன்னார். அவர்கள் அவர்கள் பின்னாலே போனார்கள் அல்லவா? கடவுளை கண்டு கொண்டார்கள் அல்லவா? அதே போன்றுதான் திருமுழுக்கு யோவான் என்ன சொல்கின்றார்? இயேசுவிடம் போங்கள் என்று சொல்கின்றார். இயேசுவிடம் போவோர் யாருமே நிச்சயமாக கைவிடப்படார், அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்பதை திருமுழுக்கு யோவானே முன்னின்று நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார். நமது வாழ்க்கைக்கு வருவோமே, நாம் எங்க செல்ல வேண்டும்? ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். இந்த திருவருகை காலத்தில் நாம் ஞாயிற்றுக்கிழமைகளில் நிச்சயமாக ஆலயத்திற்கு சென்று திருப்பலி காண்பது காண்கிறோம் என்பது முற்றிலும் உண்மைதான். அதையும் தாண்டி திருவருகை காலத்தில் நாம் மிக ஆழமாக கடவுளை சந்திப்பதற்கு தயாராக வேண்டும் அல்லவா? அதைத்தானே முதல் ஞாயிறு என்று சொல்லித் தருகின்றார். என்ன செய்யலாம்? கடவுளை காண வேண்டும் என்றால் நாம் எங்குதான் செல்ல வேண்டும்? ஆலயத்திற்குத்தான் செல்ல வேண்டும். நாம் வாரத்திற்கு ஒரு முறை ஆலயத்திற்கு சென்று கொண்டிருந்தால் இப்பொழுது சற்று ஆழமாக ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சென்று ஆலயத்திற்கு சென்று ஒரு ஐந்து நிமிடங்களாவது ஆலயத்தில் திவ்ய நற்கருணை பெட்டியின் முன்பாக உட்கார்ந்து ஜெபம் செய்வோம். அப்படி ஜெபம் செய்யும் பொழுது ஆண்டவரை கண்டு கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறன்று தனது வருகையை பற்றி இயேசு கிறிஸ்துவே கூறியிருக்கின்றார். அப்படி தனது வருகையின் பொழுது ஐந்து செயல்களை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஒன்று, தயாரிப்பை மேற்கொள்ள வேண்டும். இரண்டு, சில செயல்களை செய்ய வேண்டும். மூன்றாவது, சிலவற்றை அதாவது நல்லதை தேர்ந்தெடுக்க வேண்டும். நான்காவது, சிலவற்றை அதாவது தீமையை விட்டுவிட வேண்டும். ஐந்தாவது, போக வேண்டும் ஆலயத்திற்கு என்று சொல்கின்றார். ஐந்து விரல்களாக இவற்றை பற்றி பிடித்துக் கொள்வோம். இயேசுவின் வருகைக்காக காத்து கிடப்போம்.